ஒரு சின்ன கற்பனை பண்ணி பார்க்க முடியுமான்னு பாருங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு ரோட்ல யாருமே இல்லை, அந்த ரோட்ல நீங்க மட்டும் தனியா நைட்ல நடந்து போய்கிட்டு இருக்கீங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ ஒரு முகம் தெரியாத நபர் பின்னாடி இருந்து உங்களை தாக்க வராங்க, அல்லது ஏதோ ஒரு மிருகம் உங்களை தாக்க வருது. அப்போ உங்களோட மனநிலை என்னவா இருக்கும்? என்ன பண்றதுன்னே தெரியாம கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சு திணற ஆரம்பிச்சிருவீங்க, மூச்செல்லாம் பயங்கரமா வாங்க ஆரம்பிச்சிரும் இல்லைங்களா? எங்க ஓடலாமா, இல்ல ஏதாவது தடுக்கலாமா, இல்ல அடிக்கலாமா, பண்றதுன்னே தெரியாம ஒரு பெரும் குழப்பத்துக்கும் டென்ஷனுக்கும் ஆயிடும். ஒரு பதட்டம்னு சொல்லலாம்ல. சோ இந்த பதட்டமான நிலைக்கு காரணம் அட்ரினலின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் தாங்க. இந்த ஹார்மோன் நீங்க எப்பெல்லாம் பதட்டப்படுறீங்களோ, எப்பெல்லாம் அதிகமா டென்ஷன் ஆகுறீங்களோ, அப்பெல்லாம் உடல்ல சுரந்துகிட்டே இருக்கும். இது எப்பயாச்சும் சுரந்தா பரவாயில்ல, ஆனா எப்பவுமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பதட்டமாகிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்கும்போது, தொடர்ந்து சுரக்கும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகள் உடல்ல என்ன மாதிரியான ஆபத்துலாம் விளைவிக்கும், அந்த ஆபத்துலாம் வராம தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு அப்படின்ற முழு தகவலையும் கீழே இருக்கிற வீடியோல கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கீழே இருக்கிற வீடியோல முழு தகவலை பாருங்க.